ஸ்டோரி நைட்ஸின் வணக்கங்கள். வாங்க கதை கேட்டுட்டே தூங்கலாம். நான் ரம்யா. இந்த முறையும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ராஜா கதை. ஆனா அரபு நாட்டு ராஜா கதை. வழக்கம் போல கதையோட முடிவுல நமக்கு ஒரு செய்தியும் இருக்கு. அது ஒரு அழகான கடலோர நகரம். அங்க ஒரு பெரிய வியாபாரி வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரே மகன், இருபது வயது நெருங்கிட்டு இருக்கு. அவனுடைய பிறந்த நாளுக்கு சிறப்பா ஏதாவது பரிசளிக்கணும்னு வியாபாரி நினைக்கிறாரு. ஒரு கப்பல் நிறைய பல வகையான பொருட்களை நிரப்பி, மகனே இதுதான் உன் பிறந்த நாள் பரிசு, இந்த பொருட்களை பல மடங்கு லாபத்துக்கு வித்து என்னை விட பெரிய வியாபாரியா வரணும், பல நாடுகளுக்கும் சென்று வியாபாரம் பாரு, வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்னு சொல்லி மகனை வாழ்த்தி அனுப்புறாரு. இளைஞனும் மகிழ்ச்சியோட தந்தைக்கு நன்றி சொல்லிட்டு கப்பல்ல ஏறி புறப்படுறான். அது ஒரு பெரிய பாய்மர கப்பல். அந்த பறந்து விரிஞ்ச கடல்ல கப்பல் ஆடி அசைஞ்சு போய்கிட்டு இருக்கு. சில நாட்கள் பயணத்துக்கு பிறகு அவனுடைய கப்பலுக்கு எதிரா துருக்கி நாட்டை சேர்ந்த கப்பல் ஒண்ணு வந்துட்டு இருந்தது. அந்த கப்பல் இவனுடைய கப்பலை மேலும் நெருங்கும் போது உள்ள இருந்து பலர் அழுது புலம்பும் குரல் கேட்குது. உடனே அரபு இளைஞன் துருக்கி கப்பல் மாலுமிய பார்த்து, நண்பரே, உங்கள் கப்பல்ல பல பேர் அழுகின்ற குரல் கேட்குதே, என்ன காரணம்னு கேட்கிறான். அவங்கெல்லாம் ஆப்பிரிக்கா நாட்டு அடிமைகள், பாரசீகத்துல காசுக்கு விற்கிறதுக்காக கொண்டு போய்கிட்டு இருக்கேன், அதனால தான் அவங்க அழுது புலம்புறாங்கன்னு துருக்கி மாலுமி சொல்றாரு. இத கேட்டதும் இளைஞனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. மனுஷனுக்கு மனுஷன் இப்படி அடிமையாவா இருப்பாங்க, என்ன கொடுமைன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான். உடனே இளைஞன், நண்பரே, என் கப்பலுக்கு வரீங்களா, நாம் இருவரும் ஒரு ஒப்பந்தம் பேசலாம்னு கூப்பிடுறான். துருக்கி மாலுமி இளைஞனோட கப்பலுக்கு வர்றாரு. கப்பல்ல இருக்கிற விதவிதமான துணிமணிகள், உணவு பொருட்கள், தங்க வெள்ளி நகைகளை பார்த்து வியப்பால விழி பிதுங்கி நிக்கிறாரு. இத பார்த்த இளைஞன், நண்பரே, என் கப்பலையும் பொருட்களையும் அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு உங்க கப்பலை அப்படியே என்கிட்ட தரீங்களா, சம்மதமானு கேட்கிறான். தன் கப்பல்ல இருக்கிற அடிமைகளை வித்தா கிடைக்கக்கூடிய லாபத்தை காட்டிலும் இந்த இளைஞன் கப்பல்ல இருக்கிற பொருட்கள் பல மடங்கு லாபம் கொடுக்குமே அப்படின்னு கணிச்ச மாலுமி உடனே சம்மதிக்கிறாரு. கப்பல்கள் மாற்றப்படுது. அரபு இளைஞன் துருக்கி கப்பலுக்குள்ள இறங்குறான். உள்ள இருக்கிற அடிமைகள் கிட்ட எந்தெந்த நாடுகள்ல இருந்து பிடிச்சு வரப்பட்டாங்கன்னு விசாரிச்சு அவங்கள விடுதலை செஞ்சு அவங்க அவங்க நாட்டுக்கு திரும்பி செல்ல ஏற்பாடும் செஞ்சு கொடுக்கறான். அப்போ அந்த கப்பல்ல ஒரு அழகான இளம் பெண்ணும் அவ கூட ஒரு கிழவியும் இருந்தாங்க. அவங்க கிட்ட இளைஞன் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு விசாரிக்க அவங்க சொன்ன ஊர் பெயர் இளைஞனுக்கு புரிபடல.
அவர்களுக்கும் ஊருக்கு செல்ல சரியான வழிய காட்ட தெரியல. அந்த அழகான இளம் பெண் ஏதோ ஒரு மன்னரின் மகள்னும் அந்த கிழவி அவளுடைய பணி பெண்ணுன்னு இளைஞன் புரிஞ்சுக்கிட்டான். அந்த பெண் கிட்டையும் கிழவி கிட்டையும் உங்களை அடுத்த துறைமுகத்துல இறக்கி விடட்டுமா, உங்க ஊரை நீங்களே விசாரிச்சு போய்க்கிறீங்களான்னு கேட்கிறான். உடனே அந்த இளம் பெண், எங்க நாட்டுக்கு திரும்பி செல்ல கூட எங்களுக்கு வழி தெரியாது, இந்த நிலையில ஏதோ ஒரு துறைமுகத்தில் இறக்கி விட்டீங்கன்னா நாங்க என்ன செய்யறது, பட்டினி கடந்து சாகிறத தவிர எங்களுக்கு வேற வழி தெரியாதுன்னு வருத்தத்தோட சொல்றா. அரபு இளைஞனுக்கு அவள் மேல ரொம்ப இரக்கமாகுது. பெண்ணே, நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை பட்டினியால் சாக விட மாட்டேன், என்ன மணந்து கொள்ள உனக்கு சம்மதமா? சம்மதம் என்றால் என்னுடைய நாட்டுக்கு அழைத்து போகிறேன், கடைசி வர உனக்கு எந்த குறையும் நேராம பாதுகாக்கிறேன்னு சொல்றான். அவனுடைய அழகும் அன்பும் ஏற்கனவே அவளை கவர்ந்திருந்ததால உடனே அவளும் சம்மதிக்கிறா. அரபு இளைஞன் கப்பலை தன் நாட்டுக்கு திருப்புறான். மகன் வருவதை பார்த்ததும் தந்தை துறைமுகத்துல ஆவலோட காத்திருக்காரு. கப்பல் வந்து நிக்குது. வேகமா ஓடி சென்று மகனை கட்டி தழுவி வரவேற்கிறாரு வியாபாரி. அவர் ரொம்ப ஆர்வமா, மகனே, எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போன, வியாபாரம் எப்படி நடந்துச்சு, எவ்வளவு லாபம் கிடைச்சதுன்னு ஆர்வமா கேட்கிறாரு. அதுக்கு இளைஞன் வெறும் கப்பலை காட்டி நடந்த விஷயத்த சொல்றான். அவருடைய மகிழ்ச்சியும் சிரிப்பும் மறையுது, முகம் கடுமையாகுது. அத கண்டு கொண்ட இளைஞன், நீங்க கொடுத்து அனுப்பின செல்வத்தை நான் நல்ல முறையில் தான்ப்பா பயன்படுத்தினேன். கண்ணீர் விட்டு கதறி அழுத அடிமைகள் பலரை விடுதலை செஞ்சு காப்பாத்தி இருக்கேன். அவங்களோட நன்றியும் நல்வாழ்த்துக்களும் நிறைய எனக்கு கிடைச்சிருக்கு. மேலும் உங்களுக்கு அழகான மருமகள் ஒருத்தையும் கொண்டு வந்திருக்கேன். அவள் அழகுக்கு நம்மோட செல்வம் அனைத்தையும் கொடுத்தா கூட ஈடாகாதுப்பான்னு சொல்றான். மகனோட பதில கேட்டு அப்பாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. அட முட்டாளே, அநியாயமாய் அத்தனை செல்வத்தையும் இழந்து கதை சொல்லிட்டு இருக்கியேன்னு கத்துறாரு. நாட்கள் பல சென்றன. தன் மகனை எப்படியாவது வியாபாரத்துல அவரை போலவே பெரிய வியாபாரி ஆக்கணும்னு முன்பு போலவே மீண்டும் ஒரு கப்பல் நிறைய சரக்குகளை ஏற்றி இதையாவது புத்திசாலித்தனமா பயன்படுத்தி பிழைக்கிறதுக்கு வழிய தேடிக்கோ, இப்பவும் யார் மீதாவது இறக்கப்படுறேன் வருத்தப்படுறேன்னு இழந்துட்டு நிக்காதுன்னு காராரா சொல்லி அனுப்புறாரு. இளைஞன் தந்தைக்கு நன்றி சொல்லிட்டு மனைவிக்கு கொஞ்ச நாட்கள்ல திரும்பி வந்துடுவேன்னு ஆறுதல் சொல்லிட்டு மீண்டும் கப்பல் ஏறி புறப்படுறான். இந்த முறையாவது அப்பாவை பெருமைப்படுத்துற மாதிரி நல்ல வியாபாரம் செஞ்சு பெருசா சம்பாதிச்சு கொண்டு வரணும்னு மனசுக்குள்ள முடிவெடுத்துக்கிறான். ஆனா விதி வேற மாதிரி இருந்தது. ஒரு துறைமுகத்துல கப்பலை நிறுத்திட்டு அந்த துறைமுகம் இருக்கிற ஊருக்குள்ள போறான். அப்போ ஒரு இடத்துல அந்த நாட்டு மக்களை அரசாங்க வீரர்கள் சிலர் சாட்டையால அடிச்சுட்டு இருக்காங்க.
விசாரிச்சு பார்த்ததுல அந்த நாட்டு மன்னன் அநியாயமா பல வரிகளை விதிச்சிருக்காரு. அந்த வரிய கட்ட முடியாத ஏழை மக்களை தான் அரசாங்க வீரர்கள் அடிச்சு உதைச்சிட்டு இருந்திருக்காங்க. இத பார்த்த இளைஞனோட இளகிய மனம் சும்மா இருக்குமா? அப்பா சொன்னதையும் தான் கிளம்பும் போது எடுத்துக்கொண்ட உறுதியையும் மறந்துடுறான். அந்த ஏழை மக்கள் மன்னன் கிட்ட கட்ட வேண்டிய வரி பாக்கிக்காக தன் கப்பல்ல இருக்கிற சரக்குகளை மன்னன் கிட்ட கொடுத்து அந்த ஏழை மக்களை விடுவிக்கிறான். மறுபடியும் வெறும் கப்பலோட தன்னோட ஊருக்கு திரும்புறான். மகனோட இந்த செயலால வியாபார தந்தைக்கு ஆத்திரம் எல்லை மீறுது. அவனையும் அவன் மனைவியையும் அவளோட வந்த அந்த பணி பெண்ணையும் வீட்டை விட்டு துரத்திடுறாரு. நாட்கள் பல ஆனது. இளைஞனோட அப்பா கோபத்துல மகனை வீட்டை விட்டு துரத்துனாலும் மகனோட உதவுற குணத்தையும் பண்பையும் நினைச்சு பெருமைப்படுறாரு. இப்படி நல்ல மனசு கொண்ட தன் மகன் கஷ்டப்படக்கூடாதுன்னு திரும்பவும் அவர் மகனையும் அவள் மனைவியையும் அந்த பணி பெண்ணையும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடுறாரு. மகனுக்கு கடைசியா ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்க்கலாம்னு நினைச்சு மீண்டும் ஒரு கப்பல் நிறைய சரக்குகளை ஏற்றி மகனிடம் ஒப்படைக்கிறாரு. அதுல அவனுடைய மனைவி போலவே ஒரு சிலைய செஞ்சு அத கப்பல் முன்னாடி நிறுத்தி வைக்கிறாரு. அந்த சிலைய பார்க்கும் போதெல்லாம் தன்னோட குடும்ப பொறுப்பை உணர்ந்து சம்பாதிப்பான்னு நினைக்கிறாரு. அத தன் மகன் கிட்டையும் எடுத்து சொல்றாரு. இளைஞன் வழக்கம் போல தந்தைக்கு நன்றி சொல்லிட்டு மனைவிக்கு ஆறுதல் கூறிட்டு மீண்டும் மூன்றாவது முறையா கப்பல் ஏறி புறப்படுறான். இந்த முறையாவது அப்பாவை கண்டிப்பா சந்தோஷப்படுத்தணும்னு மனசுக்குள்ள திடமா உறுதி எடுத்துக்கிறான். ஒரு துறைமுகம் வருது, அங்க கப்பலை நிறுத்துறான். அப்போ விலை உயர்ந்த பட்டாடைகள் அணிஞ்ச ஒருத்தர் அங்க மேடையில நின்னுட்டு இருக்காரு. அந்த மனிதன் அரபு இளைஞனோட கப்பலை உற்று பார்க்கிறாரு. பிறகு அவனை அழைச்சு, உன் கப்பல் முன்னாடி ஒரு பெண்ணின் சிலை இருக்கே, அது யாருன்னு கேட்க என் மனைவின்னு பெருமையா சொல்றான். அவர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. பிறகு மீண்டும் இளைஞன் கிட்ட, இந்த சிலையில் உள்ள பெண் துருக்கி மாலுமியால் கடத்தி செல்லப்பட்ட எங்கள் நாட்டு இளவரசி போலவே தெரிகிறார். நீ கப்பல் விட்டு இறங்கி எங்கள் அரண்மனைக்கு வந்து அரசரிடம் உன் கதையை சொல். நான் இந்த நாட்டின் தலைமை அமைச்சன் அப்படின்னு சொல்றாரு. இளைஞனும் ஒத்துக்கிட்டு அவர் கூட அரண்மனைக்கு சென்று அரசனை சந்திக்கிறான். இதுவரை நடந்த இரு கப்பல் பயணங்களையும் விரிவா அரசனுக்கு எடுத்து சொல்றான். இத கேட்டதும் மன்னனுக்கு அவன் மேல அன்பும் மதிப்பும் வருது. இளைஞனே, இந்த வயசுல உனக்குத்தான் எவ்வளவு கருணை. நீ சொல்றத பார்த்தா நீ மணந்து கொண்டிருக்கும் பெண் என் மகளாகவே இருக்கும். எங்கேயோ போய் அடிமையாகி கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய என் மகளை நீ காப்பாற்றியதோடு இல்லாமல் மனைவியாகவும் ஏற்று வீட்டில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறாய். என் மகளை காணாமல் இத்தனை நாளும் நான் மிகவும் மனம் வருந்தி கொண்டிருந்தேன்.
அவளை உடனடியாக அழைத்து கொண்டு வர முடியுமா? உனக்கு என்னுடைய நாட்டில் பாதியை கொடுத்து விடுகிறேன். உன் தந்தையையும் அழைத்து கொண்டு வா. நீங்கள் அனைவரும் இந்த அரண்மனையில் வசதிகளோடு வாழலாம். இதுதான் நான் உனக்கு செய்யும் கைமாறுன்னு அரசன் சொல்றாரு. இளைஞன் மகிழ்ச்சியோட சம்மதிக்கிறான். அவனுக்கும் அவன் பெற்றோருக்கும் நிறைய பரிசுகளை கொடுத்து அனுப்புறாரு. அவன் கூட அந்த முதலமைச்சரையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறாரு. நிறைய பரிசு பொருட்களோடையும் ஒரு நாட்டின் பாதிக்கே ராஜாங்கிற உரிமையோட வந்திருக்கிற மகனை பார்த்ததும் அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷமாகுது. பிறகு அனைவரும் குடும்பமா அந்த கப்பல்ல ஏறி இளவரசியோட நாட்டுக்கு கிளம்புறாங்க. கப்பல் நடு கடல்ல போய்கிட்டு இருக்கு. அமைச்சருக்கு திடீர்னு பொறாமை குணம் எட்டி பார்க்குது. ஒரு சதி திட்டம் போடுறாரு. ஒரு நாள் இரவு நேரத்துல அரபு இளைஞனை கப்பலோட மேல் தளத்துக்கு பேசுறதுக்காக வர சொல்றாரு. அப்போ அவன் எதிர்பார்க்காத நேரத்துல கடலுக்குள்ள தள்ளி விட்டுடுறாரு. இத யாரும் கவனிக்க கூட இல்ல. கப்பல் அவனை விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. கடலுக்குள்ள தள்ளிவிடப்பட்ட இளைஞன் நீர்ல தத்தளிச்சுட்டு இருக்கான். எந்த நேரத்திலும் திமிங்கலமோ சுறா மீனோ அவனை கொன்றுவிடும் ஆபத்து இருக்குங்கிற நிலையில அவன் பயத்தோட வேகமா நீந்திக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் முழுக்க கடல்ல நீந்தின பிறகு ஒரு வழியா பாறை ஒண்ணு தென்படுது. அதுல ஏறி அமர்ந்து எப்படியோ உயிர் பழைக்கிறான். ஆனா குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியோ சாப்பிடுறதுக்கு எந்த உணவும் அவனுக்கு கிடைக்கல. அந்த பாறைகள்ல ஒட்டி இருக்கிற கடற்பாசிகளையும் சிப்பிகளையும் சாப்பிட்டு எப்படியோ பதினஞ்சு நாட்கள்ல கடத்திடுறான். ஒரு நாள் அந்த பாறைய ஒட்டி படகு ஒண்ணு வந்துட்டு இருந்தது. அதை பார்த்ததும் எப்படியோ சக்தியை திரட்டி படகை நோக்கி இளைஞன் கத்துறான். ஒரு வழியா படகு பாறை பக்கம் திரும்பி வந்தது. அதுல வயதான ஒரு மீனவர் மட்டும் இருந்தாரு. படகை பாறை கிட்ட நிறுத்திட்டு மீனவன் என்ன வேண்டும்னு கேட்கிறாரு. உங்க படகுல என்னையும் ஏற்றிக்கொள்கிறீர்களா? பதினஞ்சு நாட்களா இந்த பாறையில தன்னந்தனியா உணவும் தண்ணியும் இல்லாம பட்டினியால் கஷ்டப்படுறேன்னு இளைஞன் சொல்றான். படகில் உன்னை ஏத்திக்கிறேன், கரையிலும் கொண்டு போய் சேர்த்து விடுறேன். ஆனா அதுக்கு நீ கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டுமே, வச்சிருக்கியான்னு மீனவ கிழவன் கேட்கிறாரு. இளைஞன், ஐயா, உயிர் மேல உள்ள ஆசையால எப்படியோ இங்க தாக்கு புடிச்சிட்டு இருக்கேன். நான் உடுத்தி இருக்கிற கந்தல் ஆடைய தவிர என்கிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்றான். ஓ அப்படியா, பணம் இல்லைன்னா நீ வெறும் பிணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கிழவன் அந்த இடத்த விட்டு நகர்றாரு. உடனே இளைஞன் வேகமா, ஐயா போகாதீங்க, என் உயிரை எப்படியாவது காப்பாத்துங்க, என் ஆயுசு உள்ளவரை உங்க உதவிய மறக்க மாட்டேன். பிற்காலத்துல உங்க உதவிக்கு பெரும் செல்வங்களை கண்டிப்பா என்னால உங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்றான். சரி, உன்னை கொண்டு போய் இறக்கி விடுறேன். ஆனா நீ நல்ல நிலைமைக்கு வந்ததும் உனக்கு கிடைக்கிறதுல பாதிய எனக்கு கொடுக்கணும், சம்மதமானு கேட்கிறாரு. இளைஞன் சம்மதிக்கிறான். படகும் புறப்படுது.
இரண்டு நாட்கள்ல ஒரு துறைமுக பகுதியில அவனை இறக்கி விட்டு எனக்கு அளித்த வாக்குறுதி நினைவிருக்கட்டும்னு சொல்லிட்டு மீனவ கிழவன் போயிடுறாரு. இளைஞன் கரையில இறங்கி நடக்கிறான். அவனால கொஞ்சம் கூட நடக்க முடியல. அதனால அந்த ஊர் சத்திரத்துல சில நாட்கள் தங்கி இருக்கான். கொஞ்சம் தெளிவு வந்ததும் அந்த நாட்டோட தலைநகரத்துக்கு போக வழி கேட்டு புறப்படுறான். பல நாட்கள் நடக்கிறான். ஒரு வழியா அந்த தலைநகரத்தை அடைஞ்சு அரண்மனைக்குள்ள போறான். அதுக்குள்ள அங்க முதல்ல நாடு திரும்பின சதிகார முதலமைச்சர் அரபு இளைஞன் காணாம போனதாவும் இளவரசிய விரும்பாததால தான் தலைமறைவானதாவும் சொல்லி அரசனை நம்ப செய்றாரு. மேலும் அரசன் கிட்ட, நீங்க வருத்தப்படாதீங்க, உங்க மகளை நான் மறுமணம் செஞ்சுக்கிறேன், உங்க நாட்டின் பாதிய எனக்கு கொடுத்துடுங்கன்னு சொல்ல அரசனும் யோசிக்கிறாரு. இத கேட்ட இளவரசியும் இளைஞனோட பெற்றோரும் சோகத்திலேயே இருக்காங்க. இளைஞன் அரண்மனைக்கு வந்தாச்சு. அரசனை சந்திக்கிறான். முதலமைச்சரோட கெட்ட எண்ணத்தையும் கடல்ல தள்ளிவிட்ட விஷயத்தையும் எப்படி மீண்டு வந்தான்ங்கிறதையும் சொல்றான். அரசரால இளைஞனை முதல்ல அடையாளம் கண்டு கொள்ள முடியல. பிறகு அவன் சொன்னதை கேட்டதும் கடும் கோபம் கொண்டு முதலமைச்சரோட தலைய வெட்டும்படி ஆணையிடுறாரு. இளைஞனிடம் திரும்பி, இளைஞனே, நீ திரும்பியதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். இந்த நாட்டின் பாதி அல்ல, இந்த நாட்டுக்கே உன்னை அரசனாக்கி நான் ஓய்வெடுத்துக் கொள்ள போகிறேன்னு சொல்றாரு. ஒரு நல்ல நாள்ல அவருடைய மகளுக்கு மீண்டும் ஒரு முறை கோலாகலமா திருமணத்தை அவருடைய நாட்டுல நடத்தி வைக்கிறாரு. அந்த நாள்லேயே மருமகனுக்கும் முடிசூட்டு விழாவையும் சேர்த்து நடத்துறாரு. அரபு இளைஞன் அரசனாக முடிசூட்டி கொண்ட அதே தருணத்துல அவனை கடல்ல இருந்து கரைக்கு கொண்டு வந்து காப்பாற்றின அந்த வயதான மீனவன் அங்கு அவன் முன் வந்து நிக்கிறாரு. உங்களுக்கு கிடைப்பதில் பாதியை எனக்கு கொடுப்பதாக வாக்களித்தீர்களே, நினைவிருக்குதான்னு கேட்கிறாரு. உடனே இளைஞன், ஐயா, சொன்ன சொல்லை மறப்பவன் மனிதனே அல்ல. நான் இப்பொழுது இந்த நாட்டின் மன்னன். நானே கொடுத்த வாக்கை மீறலாமா? இந்த நாட்டின் பாதியை இப்பொழுதே உங்களுக்கு வழங்குகிறேன். இதிலுள்ள செல்வம் முதலிய அனைத்திலும் உங்களுக்கு சரி பாதி உரிமை உண்டு, எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்றான். இத கேட்டதும் அங்க இருக்கிற மக்கள், அமைச்சர்கள் எல்லோரும் வியக்குறாங்க. ஒரு சாதாரணமான மீனவனுக்கு என்றைக்கோ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறேன்னு சொல்றாரே, இவர் அல்லவோ மாமனிதன்னு சொல்லி மெய் சிலிர்க்கிறாங்க. அப்போ மீனவன் சிரிக்கிற சத்தம் கேட்குது. அவருடைய நரைத்த தலைமுடி பொன்னிறமா மாறுது. முகம் கவர்ச்சியா ஒளி வீசுது. தோற்றமும் மாறுது, ஆடைகளும் மாறுது. அந்த மீனவ கிழவன் ஒரு தேவலோக மனுஷனா காட்சி அளிக்கிறாரு. பிறகு இளைஞனை பார்த்து, நேர்மையுள்ளம் கொண்ட வாலிபனே, உன்னை சோதிக்கவே நான் மீனவன் வடிவில் வந்தேன். உன் நேர்மையை பாராட்டுகிறேன். கருணை காட்டும் மனிதருக்குத்தான் கடவுளும் கருணை காட்டுவார். எனக்கு உன் நாடும் வேண்டாம், உன் செல்வமும் வேண்டாம். நீ இப்போது போலவே எப்பொழுதும் எல்லோரிடமும் அன்பு காட்டு, கருணை காட்டு, நேர்மையோடு நடந்து கொள். அது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. இளைஞன் அந்த நாட்டுக்கு மன்னனா பல ஆண்டுகள் சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. கதை முடிஞ்சதுங்க. இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த கடுமையான நேரத்துல நம்ம உதவி செஞ்சோம்னா நமக்கு அது பல மடங்கு நன்மையா திரும்பி வரும். இன்றைய பதிவு முடிந்தது. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.